Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை விதமான இடையூறுகள் வரும். நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கும்போது நம்மளுக்குள்ள பல நினைவுகள், பல ஞாபகங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நம்மளோட மைண்டு அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கும்போது உங்களுக்கு எப்படியெல்லாம் உங்களோட மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படின்றத முதல்ல கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். சரிங்களா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு முனிவர் வந்து, முனிவர்ன்றதை விட துறவி, சரிங்களா? அந்த துறவி வந்து தன்னோட துறவற வாழ்க்கையை வந்து ரொம்ப அமைதியான முறையில் செயல்பட்டு வராரு. அவருக்குன்னு ஒரு மடாலயம் இருக்குது. அந்த மடாலயத்தில் அவங்களுக்குன்னு கொஞ்சம் சிஷ்யர்களும் இருக்காங்க. அந்த சிஷ்யர்களும் சரி, அங்கே வாழும் மக்களும் சரி, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, ஈவன் இந்த துறவிக்கிட்ட தான் வந்து எல்லாத்தையும் கேட்டு அதுக்கான பதிலையும் தெரிஞ்சுக்கிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையில் அமைதியான முறையில் துறவி அனுபவிச்சுக்கிட்டு வராரு. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அந்த ஊரில் அவருக்கு தேவையான உதவிகளும் சரி, அவருக்கு தேவையான மடாலயங்களுக்கு தேவையான பொருட்களும் சரி, அந்த மக்கள் மூலமாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. அவருக்கும் கொஞ்ச நாள் வயதாகிக்கிட்டே போகுது. ஒரு நாள் அவர் மரணப்படுக்கையில் படுக்கிறாரு. அப்போ அங்கே இருந்த எல்லா மக்களுமே வந்து அவர் இருக்கும் தருணத்தில் என்ன சொல்லுவாரோ அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட அவரோட அவர் மடையாளத்தை சுற்றி எல்லாரும் உட்கார்ந்துட்ருக்காங்க. அப்போ வந்து அவருக்கு அடுத்த தலைமுறையாக அந்த மடாலயத்திலே கொஞ்சம் அறிவானவும் ரொம்ப சிந்திக்கும் திறன் கொண்ட ஒரு இளைஞனை வந்து அந்த மடாலயத்துக்கு பொறுப்பாக நிர்ணயிக்கிறாரு. அவர் இறக்கும் தருவாயில் அந்த இளைஞனை அழைச்சி, என்னது என்னோட கடைசி வாக்குமொழியை ஒன்று சொல்கிறேன், இதை கேட்டு நீ இதை அப்படியே பின்பற்றின அப்படின்னா உன் வாழ்க்கையில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட வாழ்க்கையில் எப்பொழுதும் பூனையை மட்டும் அனுமதிச்சிராத அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. உடனே அங்கிருந்த மடாலயத்தில் இருந்த அந்த அவங்களோட சிஷ்யர்களுக்கும் சரி, அந்த இளைஞருக்கும் சரி, அந்த நாட்டில் வாழ்ந்த எல்லா மக்களுக்கும் சரி, பூனையை விட்டால் என்ன நடக்கும், ஏன் பூனையை மட்டும் வாழ்க்கையில் வந்து அனுமதிக்காதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம். சரி அதை அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவரோட இறுதி சடங்கை செஞ்சு அவரோட இறுதி க வாழ்க்கையை முடித்து அனுப்பி வைக்கிறாங்க கடவுள் அடி சேர்றதுக்காக.
அன்னைக்கு முடியுது. அவர் அன்னைக்கு இரவு முழுக்க தூங்கவே இல்லை. என்ன, எதுக்காக பூனையை அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இப்போ பூனையை அனுமதிச்சா என்ன ஆகும், அப்படி என்ன பண்ணிடும் பூனை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள பயங்கர கேள்விகள். எப்படி எப்படியோ யோசித்து பார்க்குறாரு. இருந்தாலும் அதுக்கான பதில் கிடைக்கவே இல்லை. அப்போ தான் அவருக்கு ஒரு யோசனை வருது. என்னன்னா, அந்த மடாலயத்தில் வயதான ஒரு துறவியும் இருக்கார். அவர் யாருன்னா இறந்து போன பொறுப்பாளர் துறவிக்கு ரொம்பவுமே நெருங்கின நண்பர். அவர் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக அதுக்கான அர்த்தம் இவருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினச்சிக்கிட்டு அந்த இளைஞன் வந்து அந்த முதியவரை பார்க்க போகிறான். போயிட்டு இந்த மாதிரி ஏன் வந்து குரு வந்து என்னை எந்த காரணத்துக்கு கொண்டும் பூனையை மட்டும் என்னோடய வாழ்க்கையில் அனுமதிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு போனார், இதுக்கான பதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், முடிஞ்சால் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த இளைஞன் கேட்குறான். உடனே வந்து, ஓஹோ அப்படியா, பூனையை அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரா, உன்னோட குரு எது சொன்னாலும் அதில் கண்டிப்பாக ஒரு அர்த்தம் இருக்கும், அந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் உன்னோட வாய்ப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது ஏன் சொன்னார் அப்படின்றத நான் உனக்கு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி அவரோட முழு கதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான விடையும் உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த வயதான துறவி. அவர் வந்து உங்கள் குரு வந்து இல் துறவி வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கும் காலகட்டத்தில் இந்த நரக இந்த நகருக்கு வந்தார். அப்போ அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே அவர் கூறும் அறிவுரையை கேட்டு நம்மளோட வாழ்க்கைக்கு நெறிப்படுத்துறதுக்காக ஒரு குரு கிடச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அங்கிருந்த மக்கள் எல்லாருமே அவருக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு மூங்கில்ல ஒரு குடிலும் அமைச்சு தராங்க. அந்த குடிலில் வந்து அந்த துறவியும் வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அப்போ அவருக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாத்தையும் அவருக்குன்னு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த மக்கள். அப்போ அவரோட குடிலில் எலி தொல்லை தாங்க முடியல. அவருக்குன்னு இருந்த ஒரே உடைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட இரண்டு காவி ஆடைகள் மட்டும்தான் அவரோட உடைமைகளாகவே இருந்தது. அந்த உடைமைகள் அது மட்டும்தான் துவைச்சி துவைச்சி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ அந்த எலி ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா அவரோட ஒரு காவி உடைய கடித்து கொதறி வச்சிருது. உடனே அவருக்கு மாற்று துணிக்கு எதுவுமே இல்லை. ஒரே ஆடையை துவைச்சி துவைச்சி காய போட்டு திரும்பவும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். அதை பார்த்துட்டு இருந்த அந்த மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா எலி தொல்லைகள் அதிகமாக இருக்குல்ல, ஒரு பூனையை வளர்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த கிராம மக்கள் கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பூனையை அந்த கிராமத்தில் இருந்த ஒரு பூனையை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாள் போக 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 அந்த பூனையோட வரவால் எலியின் தொல்லைகள் குறைய ஆரம்பிச்சது. ஒரு நாள் கட்டம் போனதில் எலி சுத்தமாகவே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் எலி போனது தான் பிரச்சனை தீர்ந்ததுன்னு பார்த்தா பூனை வந்ததுனால புது பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, என்ன தான் நம்ம வந்து பூனையை வளர்க்குறோன்னாலும் அதுக்குன்னு சாப்பாடு வேணும் இல்லைங்களா? அப்படின்றதுனால அதுக்கு வந்து எலிகள் பிடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தனால கொஞ்ச நாள் ஏதோ அது சமாளிச்சுக்கிச்சு. போக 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 அதுக்கு சாப்பாடு பத்தலை. என்ன தான் காட்டுக்குள்ளே இருக்கும்போது அவருக்கு தேவையான உணவுகள் அது வந்து பிடிச்சு சாப்பிட்டாலும் இருந்தாலும் அதுக்கு வந்து உணவு பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் முனிவர் என்ன சொல் அந்த துறவி என்ன செய்வார், சரி இது நம்மளுக்காக கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு என்னென்னமோ வாங்கி கொடுக்குறாரு. இருந்தாலும் அதுக்கு உணவு பத்தவே இல்லை. உடனே அந்த கிராமத்தில் இருந்த ஒருவர் வந்து, ஐயா இந்த பூனையை வளர்க்குறதுக்காக நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க, அதனால் ஒரு மாடு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குமே, அந்த மாட்டில் வர பாலை கறந்து அந்த பூனைக்கும் ஊற்றிக்கலாம், அப்புறம் நீங்களும் கொஞ்சம் அந்த மாட்டோட பாலை உங்களோட தேவைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரின்னு சொல்லிட்டு, சரி இப்போ நம்மளுக்காக இல்லைனாலும் பூனையை வந்து பட்டினி போடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக சரின்னு சொல்லிடுவார். அந்த மாடும் அன்னைக்கு சாயந்தரமே வந்து சேர்ந்துடும் அவர் குடிலுக்கு. பூனைக்காக மாடு வாங்க போய் மாட்டுக்காக ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னா, பால் சும்மா கறக்காது இல்லைங்களா மாடு, அதுக்குன்னு வைக்கோல் உணவு கொஞ்சம் கொடுத்தால மாடு பால் கறக்கும். உடனே என்ன பண்ணுவார், ஐயோ இந்த பூனைக்காக மாடு வளர்க்க போய் மாடை பட்டினி போட வேண்டிய காரணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டெய்லியும் அவர் அந்த மாட்டை பிடிச்சிக்கிட்டு போய் அங்கே மேய்ச்சலுக்கு விடுறது, அப்புறம் கொஞ்சமாக கிராமத்துக்குள்ளே போய் வைக்கோல் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கையில் அதிகமான வேலைக்கு ஆளாக்கிட்டே போகிறாரு. கொஞ்ச நாள் ஆக ஆக உடனே அங்கே இருந்த கிராம மக்கள் எல்லாமே வந்து, ஒரு துறவிக்கு போய் இவ்வளோ வேலைகளா, இவர் என்ன பண்ணுவார் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எல்லா மக்களுமே கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, துறவி போய் இவ்வளோ கஷ்டப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த துறவிக்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா எங்களோட கிராமத்தில் ஒரு விதவை பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு உங்கள் குடில் பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட வேணாம், அதை மாட்டை பார்த்துக்கிறது பூனையை பார்த்துக்கிறதெல்லாம் அந்த பொண்ணு பார்த்துக்கும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே துறவி யோசிக்கிறாரு, பூனைக்காக மாடு வாங்கி மாட்டுக்காக ஒரு பெண் பெண் பார்த்துக்க வேண்டிய வர வேண்டிய நிலைமை வந்துருச்சே, சரி இதில் என்ன தப்பு இருக்குது, மாட்டை பார்த்துக்க தானே வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் சரின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு மாட்டை பார்த்துக்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கு பக்கத்துலேயே, அந்த அவரோட குடிலுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன குடிசை போட்டு தராங்க. அந்த பொண்ணும் அதில் இருந்துக்கிட்டு மாட்டுக்கு தேவையான உணவுகள்லாம் பார்த்துக்கிட்டு மாடை பார்த்துக்கிட்டு அந்த குடியிலேயே இருக்குது. கொஞ்ச நாள் போக போக அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, தன் குடிலுக்கு பக்கத்தில் கொஞ்சம் நிலம் இருக்கும். அந்த நிலத்துல அவங்களுக்கு தேவையான உணவை அதுவே வந்து வித விவசாயம் செஞ்சு அறுவடை பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன நிலத்துல தனக்கு தேவையான காய்கறிகளையும் நெல்லையும் பயிரிடுது. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அந்த பெண் உழைச்சிட்ருக்கதை பார்த்துட்டு அந்த துறவிக்கு வந்து இந்த பொண்ணு வந்து நம்மளுக்காக தான் இவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு மனம் இறங்கி அவரும் போய் அந்த வேலையில் ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாள் போக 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 பயிர்களும் நல்லா வளர ஆரம்பிக்குது. அறுவடையும் வருது. அறுவடை வந்தோடனே அதில் விளையும் பொருட்களை எல்லாம் வச்சு அவங்களும் உணவும் சமா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க துறவியும் அந்த விதவி பொண்ணும். அதனால் கிராம மக்கள்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய பொருட்களை எல்லாத்தையுமே வேண்டான்னு சொல்லிட்டு இவங்களே தன்னோட நிலங்களில் விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் போக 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 துறவி வந்து தன் எதற்காக வந்தோம் அப்படின்றதையே மறந்து இல்லற வாழ்க்கையில் ஆரம்பிக்க ஆரம் அதில் இல்லற வாழ்க்கையில் அவரை ஈடுபடுத்திக்கிறார். கொஞ்ச நாள் போக அந்த பெண்ணும் கர்ப்பமாகிறா, குழந்தையும் பிறக்குது. ஊர் மக்கள் எல்லாருமே அவரை வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா துறவி வந்து எல்லாத்தையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த துறவி வாழ்க்கை வந்தார். கடைசியில் அந்த பெண்ணோட குழந்தை பிறக்கிற அளவுக்கு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேலி கிண்டலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டே இந்த துறவி அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, நம்ம எதுக்காக நம்ம இங்கே வந்தோம், நம்மளோட வாழ்க்கை பயன் என்ன, நம்ம எதுக்காக துறவி பூண்டோம்ன்றதே மறந்து போய் நம்ம இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நொந்து போய் உடனே என்ன பண்ணுறாருன்னா அந்த ஊரை விட்டே போயிடுறாரு. போயிட்டு அந்த பிள்ளைகள் வளர்ந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் துல் துறவற வாழ்க்கைக்கே வந்துடுறாரு. இதை தான் உங்கள் பொறுப்பாளர் குரு என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, நீ எதற்காக இந்த வாழ்க்கைக்கு வந்த அப்படின்றதையே மறந்து குடும்ப வாழ்க்கைக்கு போய் இந்த மாதிரி நிறைய வழிமுறைகளில் நீ வந்து மனசை அலைப்பாஞ்சி உன்னோட வாழ்க்கை நெறிய மறந்துட்ட இல்லையா, அந்த மாதிரி வாழ்க்கையில் உன்னோட உன்னோட மனதை அலைப்பாயாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை தான் அவர் பூனைன்னு சொல்லிட்டு போனார். அவர் வளர்த்தார் இல்லையா, அந்த பூனை சொல்லலை, உன்னோட இடையூறுகளாக வரும் நிறைய பிரச்சனைகளை தான் பூனைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந் உன்னோட வாழ்க்கையில் இந்த இடையூறுகளெல்லாம் வரும்போது நீ அதை மறந்து கூட இது இடையூறுகள் தானா அப்படின்னு தெரியாமல் கூட அதை வந்து நீ ஏற்றுக்காத, எது வந்தாலும் உன்னோட குறிக்கோள் என்ன அப்படின்றத நினச்சி உன்னோட வாழ்க்கையை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னோட குரு வந்து அனுபவப்பட்டு உனக்கு அந்த அறிவுரையை முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ச கதையை சொல்லி முடிப்பார். இதை கேட்ட உடனே அந்த இளைஞன் வந்து, ஓ, இதை தான் நம்ம தலைவர் சூட்சமமாக சொல்லியிருக்காரு, நம்மளுக்கு அது புரியலை, ஆனால் நம்மளோட குறிக்கோள் என்ன, துறவரத்தை மேற்கொண்டு இங்கே இருந்த எல்லாருக்குமே வந்து சரியான அறிவும் சரியான திறமைகளும் நம்மளுக்கு போதிக்கிறது தான் நம்மளோட வேலை, மற்றபடி வேறு எந்த இதுலேயும் நம்மளோட வாழ்க்கையை அலைப்பாய விடக்கூடாதுன்றதை அவர் தெளிவாக புரிஞ்சுக்குவார். இந்த மாதிரி நம்ம ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்மளுக்கு நிறைய குறிக்கோள் இருக்கும், அதில் நிறைய பிரச்சனைகளும் வரும். அது எல்லாமே நம்ம இடையூறுகளை எல்லாத்தையுமே இது வந்து இது இடையூறுகள் தான் தெரியாமையே நிறைய பேர் அதில் உள்ளே விழுந்துருவோம். சில பேர் இந்த இடையூறுகளை வந்து அப்படியே அந்த வழியை மாற்றி நம்மளோட நோக்கத்தையே அதை மாற்றி வழியமைச்சிரும். அதனால தான் நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதோட முடிவு என்ன, நம்மளோட எதுக்காக இந்த நோக்கத்தை, எந்த நோக்கத்துக்காக நம்ம இதை ஆரம்பித்தோம் அப்படின்றதையும் நம்ம தெளிவாக நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நடுவில் நிறைய பிரச்சனைகள் வரும், வந்தாலும் அதோடு அதை நிறுத்தி விடாமல் நம்மளோட எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம குறிக்கோள் அடையிற வரைக்கும் விடாமுயற்சியோடு நம்ம மேலும் மேலும் அதை வந்து இது பண்ணிக்கிட்டே போகணும். நம்ம பிரச்சனைகள் வந்துருச்சேன்னு அதை நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்மளோட குறிக்கோளை எப்போவுமே அடைய முடியாது. நம்ம எப்போவுமே வாழ்க்கையை தோற்றுக்கிட்டே தான் இருக்கணும். தோல்வின்றது அப்படின்ற தோற்றுட்டோம் அப்படின்றத விட நம்ம முயற்சியே பண்ணாமல் இருக்கிறது தான் முட்டாள்தனம் இல்லைங்களா? நிறைய முயற்சிகள் பண்ணால் மட்டுமே நிறைய அச்சீவ் பண்ண முடியும். இப்போ செய் இந்த காலத்தில் எவ்வளோ பேர் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அச்சீவ் பண்ணவங்க எல்லாமே டேரெக்டாக எடுத்த எடுப்பில் எல்லாமே அச்சீவ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளவோ இருக்கும். இத்தனைக்கும் ஃபோன் கண்டுபிடிச்சார் பார்த்தீங்களா கிரஹாம்பெல். அவர் வந்து முதல் முதல்ல ஃபோன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி அதோட கம்யூனிகேஷனை பற்றி கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு. அவர் இந்த மாதிரியெல்லாம் அது நிறைய டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாமே இவன் பைத்தியக்காரன் அப்படின்னு எல்லாம் கூட பேசினாங்களாம். அப்போ வந்து ஃபோனை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் முதல் முதல்ல அவங்களோட மனைவிக்கு தான் ஃபோன் பண்ணுவாராம் அவர். ஃபோன் பண்ணி என்ன பேசுறதுன்னு தெரியல. முதல் முதல்ல ஃபோன் பண்ணும்போது எப்படி பேசணுன்றது யாருக்குமே தெரியல. அப்போ அவங்களோட மனைவி பேர் வந்து ஹலோவாம். அவர் எடுத்த உடனே ஹலோ எப்படி இருக்க, நான் தான் அப்படின்றத பேசும்போது தான் நம்ம இப்போ எடுத்த உடனே நம்ம ஃபோன் எடுத்த உடனே நம்மளுக்கு தெரியுமாங்க ஹலோ அப்படின்னா என்ன அப்படின்னு. ஹலோ அப்படின்றது அவரோட மனைவி அழைக்கும் போது அது அப்படியே தொடர்ந்து வந்து தான் இப்போ வந்து நம்ம வந்து ஃபோன் எடுத்தோடனே ஹலோ அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு இன்னோவேஷனுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு முயற்சிக்கு முன்னாடியும் நிறைய இடையூறுகள் இருக்கும். அதெல்லாம் தடும் அதெல்லாம் தடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறான் பார்த்தீங்களா, அவனால் மட்டும்தான் இது ஜெயிக்க முடியும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையிலும் நீங்களும் ஏதாவது சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இடையூறை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. அதுக்கப்புறம் வர பிரச்சனைகளை பார்த்தும் பயப்படாதீங்க. கடைசியாக நம்மளுக்கு வரும்போது அந்த வெற்றியை நினச்சி நம்ம சந்தோஷப்படுவோம் பார்த்தீங்களா? ஒவ்வொரு இடையூறு வரும்போதும் அந்த வெற்றியை நினச்சி பாருங்கள், அந்த இடையூறு எதுவுமே காணாமல் போயிடும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாகவும் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நினச்சதை நல்லபடியாகவே நடக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.